செவ்வாய்க்கிழமை வந்துட்டு செய்ய போகிறோம் என்றே சொல்லலாம். பஞ்சாப்பை வேணாம் பாயின்னு அலறல் சத்தம் கேட்டிருக்கென்றே சொல்லாங்க shreyas Iyer காதுலையும் வாயிலையும். அந்த மாதிரி ஒரு நகர்வை வந்துட்டு அண்ட் CEO வந்துட்டு பண்ணி விட்டுருக்காப்ல என்றே சொல்லலாம். ஏன்னா சிஎஸ்கே தொடர் தோல்வி, ஹாட்ரிக் தோல்வி என்றே சொல்லாங்க. சின்ன பசங்க கூட அடிச்சிடுறாங்க, பெரிய யானையாக இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன கட்டரமெல்லாம் புகுந்து வந்துட்டு ஆணையை கொன்று போடுது என்றே சொல்லலாம். எம்ஐயும் பாலா போனாங்க பாவம். ஹர்திக் பாண்டியா நிலைமை மோசமாக போய்கிட்டு இருக்கு. அதற்குண்டான வீடியோ போட்டிருக்கேன். மன டிப்ரெஷன்லாம் அந்த டீம்லேருந்து வெளியே வரப்போகிறாருங்க. பார்க்கலனா பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். டுடே வந்துட்டு டபுள் ஹிட்டர் மேட்ச் இருக்குது. மதிய மேட்சை விடுங்களேன், அதாவது இரவு மேட்ச் தான் மிகப்பெரிய இம்பார்ட்டனுங்க. ஏன்னா இரவில் தான் ஒரு முக்கியமான விஷயம்லாம் நடக்கும். ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு அண்டு சிஎஸ்கே பஞ்சாப் மோதுறாங்க. பஞ்சாப் பொறுத்தவரை தோத்தா பிரச்சனை கிடையாது, அவங்க அசால்ட்டாக வந்துட்டு பஞ்சாமிர்தம் சாப்பிட்டு போகலாம். ஆனால் சிஎஸ்கே வந்துட்டு தோக்கூடாது. தோத்துட்டாயின்னு வைங்களேன், அவ்வளோதாங்க. டீ கடையில் எவனும் இருக்க மாட்டாங்க. பெட்டி படுக்கை எடுத்துகிட்டு அவன் அவன் வாட்டுக்கு கிளம்பிட வேண்டியதான். ஓகேவா? இன்டென்ட் காட்ட மாட்டாங்க. நேற்று எம்ஐ தோத்தாங்க பார்த்தீங்களா, ஃபுல் இன்டென்ட்டோட போராடி தாங்க தோத்தாங்க. அந்த மாதிரி நம்மக்கிட்ட இன்டென்ட் காமிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இன்டர்நெட் ஸ்பீடும் இல்லைங்க, பிஎஸ்என்எல்லாக இருக்காங்க. இப்படி இருந்தால் உருப்படுமா? அதாவது எவ்வளவோ காலங்கள் மாறி போச்சு, ஆனால் நம்மளால காட்சிகள் மட்டும் மாறாமல் இருக்குது. இதாங்க ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு வெளிப்படையாக சிஎஸ்கே ஓனர் சொல்லிட்டாரு, CEO. அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ருத்து நீங்கள் கேப்டன் பண்ண வேணாம், நீங்கள் வந்துட்டு ஒரு லூச்சாத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் கேப்டன் பண்ணாதீங்க ப்ரோ. ஏன்னா முன்னும் பின்னும் முரண்பாடாக செயல்படுகிற செயல்படுகிறார். அவர் வந்துட்டு தொடக்க வீரர் பேட்ஸ்மேனுங்க. யானை தான் தலையில் அதுவே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கிறார் என்று சொல்லலாம். ஒன் டவுன் ஆர்டர் பேட்ஸ்மேனாக அவர் இறங்கினதே கிடையாது. ஓப்பனர் பேட்ஸ்மேன் தான். நீ முத அதை பண்ணு, அதுக்கப்புறம் மூடிட்டு மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுன்னு CEO கடுமையாக சொல்லிட்டார். முத நீ கேப்டனை விட்டுறியா? ஏன்னா அஸ்வினோட ரோல் இதுவரை அவருக்கும் தெரியல, நமக்கும் தெரியல, ஏன் களத்தில் இருக்கும் கேப்டனுக்கே தெரியலங்க. மூணு ஓவர் தான் போடுறாரு, எதுக்கு பத்தரை கோடின்னு தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நூறு ஐம்பது நூறு ஐம்பது நம்பர் ஒன் ஸ்பின்னர். போன மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அவருக்கு மூணு ஓவர் தாங்க கொடுத்தாரு. அதே மாதிரி அடி வாங்கிக்கிட்டு இருந்தார் தாறுமாறா. அந்த முகேஷ் சௌத்ரி இருக்கான் பார்த்தீங்களா, மூளை வந்தவன், அவன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு நாலு ஓவரை கம்ப்ளீட் பண்ணுறாருங்க. இப்படி முன்னும் பின்னும் முரண்பாடாக இருக்குது. அதான் கேப்டனுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அண்டர் ப்ரெஷர் ஆயிரும், லூசுத்தனமாக போயிரும் மூளை. அந்த மாதிரி தான் மென்டலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருமே சொல்லியிருக்காரு, நான் பேட்டிங்கில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறேன் காசி அப்படின்னு. காசியும் அதுதான்டா நல்ல முடிவுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இந்த சூழலில் dhoni கிட்ட ப்ரோ இந்த இயர் மட்டும் நீங்கள் கேப்டன் பண்ணுங்க ப்ரோ, இனி வர்ற சீசன் தோத்தாலும் பரவாயில்ல நீங்கள் கேப்டன் பண்ணுங்க ப்ரோன்னு காசி கேட்டிருக்காப்புல. dhoni யும் அக்செப்ட் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா இது அவருக்கு கடைசி இயராக இருக்கக்கூடும் dhoni க்கு. ஓகேவா? இந்த சூழலில் நான் கேப்டன் பண்ணுறேன். ஏன்னா தலை பேட்டிங்கில் பவரா இல்லை கீப்பிங்கில் பவரானு அது நமக்கு தெரியாது. ஆனால் முதலைக்கு எப்படி தண்ணியில் தண்ணி பவரோ அதே மாதிரி தாங்க கேப்டன்சிக்கு dhoni பவரு. அதனால் நீங்கள் எடுங்க தலை அப்படின்னு சொல்ல அக்செப்ட் பண்ணியிருக்காரு. ஓகேவா? இது நமக்கு ஒரு நற்செய்தி. அதே மாதிரி முகேஷ் சௌத்ரியை தூக்கிட்டு அன்சோல் கம்போஜ் ப்ளே பண்ணுறாரு. சேம் டைம் அஸ்வினை தூக்கிட்டு தீபக் கூட வந்துட்டு ப்ளே பண்ண இருக்காரு. அந்த மூணாவது மாற்றம் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ரச்சினை வெளியே அனுப்பிட்டு இவங்களோட சேர்ந்து அவனுக்கும் பேட்டிங் வரமாட்டேது என்று சொல்லாங்க. கை கால் நடுக்க வந்துருச்சு. அவரை வெளியே தூக்கி எறிஞ்சிட்டு இவரை உள்ளே கொண்டு வராங்க sam curran. sam curran வந்துட்டு தொடக்க வீரர் பேட்ஸ்மேனாக பஞ்சாப்க்கு இறங்கியிருக்காரு. அவரும் அண்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டும் தொடக்க வீரர் இறங்க போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஒன் டவுன் ஆர்டரில் டிவான் கான்வே இறங்க போகிறாரு. ஏன்னா நியூசிலாந்து அணிக்காக ஒன் டவுன் ஆர்டரில் தான் இறங்கியிருக்காரு. ஏன்னா ஸ்பின் வரும், ஸ்பின்னை வந்துட்டு வேற லெவலில் அட்டாக் பண்ணுவாருங்க. இந்த மூணு பிளான் வந்துட்டு ஒரு முக்கியமான நகர்வை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த சேவல் சங்கர் தலையை கிடு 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 கிடுன்னு ஆடிக்கிட்டு இருப்பான் பார்த்தீங்களா, சண்டை சேவல் மாதிரி. அவனை தூக்கிட்டு சாய் கிரசி சாரி வேன்ஸ் பர்டி அவர் வந்துட்டு ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த நாலு முக்கியமான மாற்றம் ஒரு மிகப்பெரிய வெற்றி மாற்றத்தை தருமா, ஏற்படுத்துமா? அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா தலைவன் ரிட்டர்ன்ஸ்னு CEO சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம தலை தலைவன் ஆக போறாருங்க, அவர் தான் கேப்டன்ஷிப் பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. மேலும் ரச்சினுக்கு பதிலாக தான் ஓவர்டனை வந்துட்டு என்ட்ரி ஆகிறார். ஓவர்டன் உள்ள வராருங்க. காரணம் என்னன்னா நமக்கு ஃபினிஷிங் வந்துட்டு டிக்குமுக்கா இருக்கு, அதை டக்குமுக்கு பண்ண தான் ஓவர்டன் வந்துட்டு இன்னைக்கு ப்ளே பண்ண உள்ளார். இந்த மாற்றங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றி வகை சூடி தருமா டுடே மேட்ச்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.